இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு நகரத்து காக்கா ஒன்று கிராமத்து காக்காவை பார்க்க வந்தது. துபாயிலிருந்து திரும்பிய வடிவேலு மாதிரி தான் அலட்டல் தாங்க முடியல. எங்க பட்டணத்துல எல்லாம் பெரிய பெரிய கட்டடமா இருக்கும், இங்க என்னவோ ஒரே குடிசையா இருக்கே. அங்க காரு பஸ்ஸுன்னு ஏகப்பட்ட வண்டி ஓடுது, ஆனா இங்க கட்ட வண்டியும் சைக்கிளும் தான் என்று பட்டணத்து பெருமையை பேசியது நகரத்து காக்கா. பட்டணத்துல அப்படி என்னதான் இருக்குன்னு நாமளும் போய் பார்த்துட்டு வருவோம் என்று நகரத்து காக்காவுடன் புறப்பட்டு போனது கிராமத்து காக்கா. நான் சொன்ன மாதிரியே எவ்வளவு கட்டடம் இருக்கு பார்த்தாயா, இதெல்லாம் மனுஷங்க வாழ்றது என்றது நகரத்து காக்கா. ஆமா பார்த்தேன், ஆனா நாம வாழ்றதுக்கு இங்கே மரங்களே காணுமே என்றது கிராமத்து காக்கா. நகரத்து காக்கா உடனே பேச்சை மாற்றியது. கீழே பாரு, எவ்வளவு வாகனங்கள் போகுது. வாகனத்தை விடு, ஆளுகளை பாரு, கரும்புகை அடிச்சு அடிச்சு சீக்கிரமே நம்ம மாதிரி காக்கா கலர்ல ஆயிடுவாங்க போல என்று கிராமத்து காக்கா நகைச்சுவையோடு பேசியது. நகரத்து காக்கா என்ன சொல்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தது. உடம்பெல்லாம் புழுதி படிந்து ஒரே கசகசன்னு இருக்கு, குளிக்கணும், ஆத்துக்கு கூட்டிட்டு போவேன் என்றது கிராமத்து காக்கா. ஆற்றை நெருங்க நெருங்க நாற்றம் அதிகரித்தது. ஆத்துல குளிக்கணும்னு சொன்னேன், அதுக்கு இங்க கூட்டிட்டு வந்து நிக்கிறியே என்று கேட்டது கிராமத்து காக்கா. ஆத்துல குளிக்கணும்னு சொன்னா பின்ன எங்க கூட்டிட்டு போறது, இதுதான் ஆறு என்றது. ஆறா? இதுல எங்க ஊரு பன்னிக்குட்டி கூட குளிக்காது. ஆமா, நீ எப்படி குளிக்கிற? நகரத்து காக்கா தயங்கியவாறே சொன்னது. மழை பெய்யும் போதுதான் குளிப்பேன் என்று. அதுதான் உன் மேல இவ்வளவு நாத்தமா என்று முகம் சுளித்தது அந்த கிராமத்து காக்கா. சரி வா, கடை தெருவுக்கு போய் ஏதாவது சாப்பிடுவோம் என்றது நகரத்து காக்கா. சாப்பிடுவதற்காக எதற்கு கடை தெருவுக்கு போகணும் என்று ஆச்சரியத்தோடு கேட்டது கிராமத்து காக்கா. திருடி திங்கத்தான் என்றது நகரத்து காக்கா. என்னது திருடி திங்கவா? கிராமத்துல கா கான்னு கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க, இங்க திருட்டு பிழப்பா இருக்க, சீச்சி எனக்கு வேண்டாம், நான் கிராமத்துக்கே திரும்ப போறேன், அங்கே கௌரவமாகவும் நிம்மதியாகவும் வாழலாம் என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது கிராமத்து காக்கா. அதை அப்பாவியாக பார்த்து கொண்டிருந்தது நகரத்து காக்கா. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பறவைகளுக்கு கூட தான் இருக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமும், யதார்த்தமான வாழ்க்கையில் அழகாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையும் இருக்கிறது. ஆனால் மனிதன்தான் நகரத்தோடு அங்கு எந்த விதமான வாழ்வதற்கு ஏதுவான சூழல் இல்லை என்றாலும் அங்கேயே வாழ ஆசைப்படுகிறான். இதை ஒரு கவிஞர் மிக அழகாக எழுதியிருக்கிறார். கவிஞர் திரு ரஃபீக் அப்படிங்கிறவரு தான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த அந்த தருணங்களை, தான் விரும்பிய அந்த கிராமத்தை பற்றிய ஒரு கவிதை.
ஒரு புறம் ஆறு, மறுபுறம் வயல்வெளிகள். இயற்கையின் தோள்களில் கை போட்டு நடக்கின்றது எனது கிராமம். கவிதையை நான் முதல் முதலில் கற்றுக்கொண்டதும் அந்த பல்கலைக்கழகத்தில்தான். வாழ்வின் திசை தெரியாமல் நான் ஏங்கிய பொழுதுகளில் என் கைப்பிடி ஒரு புறம் ஆறு, மறுபுறம் வயல்வெளிகள், இயற்கையின் தோள்களில் கை போட்டு கொண்டு நடக்கிறது எனது கிராமம். கவிதையை முதன் முதலில் எனக்கு கற்றுத்தந்த பல்கலைக்கழகம் எனது கிராமம். வாழ்வின் திசை தெரியாமல் நான் ஏங்கிய பொழுதுகளில் என் கைப்பிடித்து வழிகாட்டியது எனது கிராமம். எழுதும்போது தேநீர் தந்து உற்சாகப்படுத்தும் மனைவியைப் போல என் இதய குளத்தில் கவிதை விதைகளை அள்ளி தூவியது எனது கிராமம். தண்ணீரில் கழுத்து வரை இறங்கி பேசி பேசி என் குரலுக்கு நான் மெருகேற்றிய போது அதை கைத்தட்டி ரசித்தது எனது கிராமம். கனவுகள் கலைந்த போது காதலனின் முடியை கோதிவிடும் காதலியைப் போல என் இதயத்திற்கு ஆறுதல் சொன்னது எனது கிராமம். கூடி விளையாடிய சிறுவயது நண்பனைப் போல் என் இதயத்தில் பதிந்திருக்கிறது என் இளம் வயது கிராமம். இன்று என் விலாசம் வேறொரு ஊரில் இருக்க காணும் போதெல்லாம் இன்னும் மறவாமல் கவிதைகளை நீட்டி என்னை வரவேற்கிறது எனது கிராமம் என்ற இந்த கவிஞனின் இந்த அழகிய தன்னுடைய கிராமத்து சிந்தனையுடன் இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.